தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் MR.D AGRIAN. இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து கோனோ வீடர், அதாவது இந்த கோனோ வீடரை எப்படி ஓட்டுறது, அது எதுக்காக ஓட்டுறோம், என்ன எப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோனோ வீடர் நம்ம வச்சுருக்கிறது வந்து ஸ்டார் கோனோ வீடர்னு சொல்லுவாங்க நார்மலாக. இதிலே வந்து ரெண்டு வீலாக இருக்கிறது நம்மக்கிட்ட இருக்கிறது. மற்றவங்க ரெகுலராக யூஸ் பண்ணுறது சிங்கிள் வீல் தான் இருக்கும். ஒன்று இது இருக்கும், அப்படி இல்லைன்னா அது இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரே இதுவாக மட்டும்தான் இருக்கும். பட் அது இன்னும் யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். பட் இதுவும் சூப்பராக இருக்கும். ஏன்னா நமக்கு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுத்தையும் ஒரே டைமில் இடிச்சு இடித்து உள்ளே அழுத்தி விட்றதுக்கு பெட்டராக இருக்கும். நீங்கள் ஓட்டினதுக்கும் அந்த ஓட்டாததுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது. சிங்கிள் வீல்னும் போது அதில் என்னென்னா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து குறிப்பிட்டது மட்டும்தான் இருக்கும். அதாவது அரை அடி அப்படின்னா அந்த மிஷினே அரை அடிக்கு மட்டும்தான் ஓட்ட முடியும். பட் நமக்கு இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கைப்பிடியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதை வச்சுருக்கோம். கோனோ வீடர் மெயினாக ஓட்டுறதுக்கு ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பயிருமே அதோட வேர் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு வளரும். அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்டேபிள் ஆகி அதோட வளர்ச்சியை கண்டினியூ பண்ணிக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கோனோ வீடர் ஓட்டுறது மூலிமா அதோட வேர் வளர்ச்சியை கட் பண்ணி விட்டுறோம். அப்போ என்ன ஆகுது, நம்மளை எவனோ ஒருத்தன் அடிச்சிட்டான்டா, அப்போ அதுக்கான எதிர்ப்பு சக்தி நம்ம வளர்த்துக்கணுன்னு இன்னும் வளர ஆரம்பிக்கும் போது வேர்கள் நிறைய விட ஆரம்பிக்குது, தூர்கள் நிறைய வெடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கு இன்னும் நல்ல எக்ஸாம்பிள்னால் கவாத்து பண்ணுறதுன்னுவாங்க. செடியை வந்து சாமந்தி பூவில் மொட்டுங்களை வந்து கிளி போட சொல்லுவாங்க முதல்ல வரும்போது. நிறைய ஹார்டிகல்ச்சர் பிளான்ஸில் அதை பண்ணுவாங்க. இது நம்ம மிஷின் நடுவுக்காக தான் கோனோ வீடர் ஓட்டுறோம். ஏன்னா மிஷின் நடுவில் நம்ம 2-3 நாள் பரம்பு ஓட்டி வச்சு அது லேட்டாக நடவு நட்டு அதை வந்து நட்டு முடிக்கிறதுக்குள்ளே அது ஏகப்பட்ட களை முளைஞ்சிரும். நமக்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது, கம்மியே சொல்ல முடியாது. நம்ம எந்த சீசனில் மிஷின் நடவு நட்டாலும் இந்த பாரம்பரிய நெல்லில் களையை வந்து ஒன்றுமே பண்ண முடியல. நான் இனிமேல் பாரம்பரிய நெற்களை வந்து மிஷின் நடவு பண்ண போகிறதில்ல. ஏன்னா நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதும் அதான், பாரம்பரிய நெல்லுங்களை மட்டும் மிஷின் நடவு பண்ணாதீங்க. கை நடவு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இது மிஷின் நடவு, இதிலே ஓரம் ஓரம் அவங்க கேப் விடுவாங்கள்ல, அதில் நம்ம கையில் எடுத்து நடுறோம், அது சூப்பராக இருக்குது பயிர். இதோட நல்ல வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்கு அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த வேர் வளர்ச்சியை நம்ம தூண்டி விட்றோம். அப்போ என்ன ஆகுது, தூர் அதிகமாக வெடிச்சு இன்னும் நமக்கு ஒரு 4 நெல் சேர்த்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ஆப்ஷன். இன்னும் ஒன்று, அந்த இடைவெளி நடுவில் நம்ம காற்றோட்டத்தை ஏற்படுத்துகிறோம். சீக்கிரம் இப்போ இதை நம்ம அதை எடுத்து காய வைக்கணும். இது நல்லதுமாக ஓட்ட முடிச்சுட்டு காய வைக்கணும். இப்போ இதெல்லாம் காய விட்ருக்கோம். எந்த அளவுக்கு நம்ம காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தண்ணி விடுறோமோ நெல்லை பொறுத்த வரைக்கும் அதோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், நமக்கு மகசூலும் நல்லபடியாக கொடுக்கும். இப்போவே பாருங்கள் எலி.
ஜாலியாக இருக்கானுங்க, நம்மளை தவிர எல்லாம் ஜாலியாக இருக்கானுங்க விவசாயத்தில். ஏன்னா விவசாயிக்கு, அதுவும் இயற்கை விவசாயத்தில் லாபம் அப்படிங்கிறது கொஞ்சமாக தான் இருக்கும். ஸோ அந்த கொஞ்சத்தை தான் நம்ம இன்னும் ஏன் நிறைய ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி அரிசியாக மாற்றி சேல்ஸ் பண்ணுறோம். அடுத்து கோனோ வீடரில் இன்னும் ஒரு நல்ல ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம இந்த மிஷின் நடுவில் நமக்கு களை எடுக்கிற கூலி கம்மியாகுதுன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு ஆள் 150 ரூபா கேட்குறாங்க, இந்த மிஷினே என்ன ஒரு 1300 ரூபா கிட்ட தான் வரும். பட் ஒரே ஆள் மொத்தத்தையும் ஓட்ட முடியாது. ஒரு ஏக்கர் ஓட்டுறீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் ஓட்டணும். இல்லை வேறு எனக்கு எந்த வேலையும் இல்லை, காலையிலேருந்து நான் இதே ஓட்டுறேன் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ஓட்டிங்கன்னா ஒரு 3-4 நாளுக்குள்ளே முடிச்சிடலாம், ஒரு ஏக்கர் முடிச்சிடலாம். இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை, இந்த மிஷின் நடுவில் அந்த மிஷின் வந்து ஒரு 6 லைன் நடுது அப்படின்னா அந்த 6வது லைன்லேருந்து அடுத்த லைனுக்கு மாறுது இல்லை வண்டி. அப்போ அதே டிஸ்டன்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா, அங்கே போயிட்டு கிட்ட கிட்ட போயிடுச்சா, இப்போ என்னால் மிஷினை இங்கேருந்து அந்த பாதி தான் ஓட்ட முடியும், அதுக்கப்புறம் என்னால் ஓட்ட முடியாது. அது ஒரு பிரச்சனை. இந்த மிஷின் நடுவு நடுறவங்க அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடுங்க. இந்த வீடியோ யாருன்னா பார்த்தீங்கன்னா இந்த மெயின்டைன் பண்ணிங்கன்னா நாங்கள் கோனோ வீடர் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் கேட்டு வாங்கி அந்த மாதிரி நடுங்க. நடும்போது பாரம்பரிய நெல்லை மட்டும் கை நடு மட்டும் நடுங்க. நீங்கள் ஹைப்ரிட் நடுறீங்கன்னா மிஷின் நடுவு நடுங்க, பிரச்சனையே கிடையாது. ஹைப்ரிட்டில் ஒரு பெரிய பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் களைக்கல்லி அடிப்பீங்க, அதாவது தெளிக்கிறதோ இல்லை மண்ணில் போடுறதோ, அதை போட்டும் நீங்கள் கோனோ வீடர் ஓட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் பெட்டர் ரிசல்ட்ஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும். பட் ஓட்டணும், அதான் இதில் இருக்கிற ஒரு நெருக்கடி. ஏன்னா சேறு நிறைய இருந்ததுன்னா ஒரு மாதிரி மாட்டிக்கும் மிஷினு, அடிக்கடி தூக்கி தூக்கி வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். அதே போல் சேறு கம்மியாக இருக்கிற இடத்துல தண்ணி போகாது, மேடாக இருக்கிற இடத்துல அந்த மேட்டில் மிஷினே ஓடாது, சும்மா தான் சுற்றும், அங்கே எதுவுமே வெட்டாது. அதையும் பார்த்துக்கணும். இன்னும் பெட்டர் கோனோ வீடரில் ஒரு இருக்கிற பெனிஃபிட் அப்படின்னா, அது வந்து என்னோடய நம்பிக்கை என்ன அப்படின்னா, நம்ம நேரடியாக நம்ம கால் பதம் வந்து அதில் பட்டு நம்ம கோனோ வீடர் ஓட்டுறதுனால நம்ம எதுக்காக ஓட்டுறோம், இன்னும் நல்ல மகசூல் வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதை நம்ம செடிக்கு போதிக்கிற மாதிரி கூட நினச்சிக்கலாம். பார்க்க சொல்கிறது காமெடியாக இருக்கலாம், பட் இது உண்மையாக இருக்கலாம். இதில் ஒரு பெரிய மைனஸ் என்ன தெரியுமா, மிஷின் நடுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த லைன் வருதுல்ல, இது நேர் நேராக இருக்கும், இதுக்குள்ளே நீங்கள் கோனோ வீடர் ஓட்டலாம். அப்படியே திரும்பினீங்கன்னா இது மொத்தம் ஆப்போசிட்டாக இருக்கும். இதை அவங்க மெயின்டைன் பண்ணலாம். எப்படி மெயின்டைன் பண்ணலான்னா, இந்த லைன்லேருந்து அடுத்த லைனுக்கு மிஷின் மாறுதில்ல, அப்போ சேம் இடத்துல ஓட்ட ஆரம்பித்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே நடுவில்லாம் பாருங்கள், நேர் நேராக கரெக்டாக இருக்கும். அந்த லைனை அவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னா தான் நமக்கு அது வரும். ஆனால் அதை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு தான் வேகமாக நடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஓகே, இது ஓகே தான். கோனோ விடுற பற்றின பேசிக் இது தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.